ஏப்ரல் மாதத்தின் உங்களை காண்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த புதிய மாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதத்தையும் அளவில்லாமல் தந்து உங்களை போஷித்து வழி நடத்த வேண்டும் என்று நான் தேவனிடத்துல உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு பேசி நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்க விரும்புகிறார். ஒவ்வொரு புதிய மாதமும் நமக்குள்ள ஒரு புதிய சந்தோஷத்தையும் புதிய உற்சாகத்தையும் கொடுக்கிறது. அதே சமயத்துல ஒரு புதிய மாதம் துவங்கும் பொழுது ஒரு புதிய காரியத்தின் பாரமும் நம்முடைய இருதயத்துல துவங்கும். ஐயோ, பழைய மாதத்துல சில காரியங்களை நான் செய்து முடிக்காமல் இருந்தேனே, பழைய மாதத்துல நிறைவேற்றப்படாத அநேக காரியங்கள் இருக்கே, அது இந்த மாதத்துல அதிக சுமையாய் நம் மீது வருமே என்று சொல்லி அந்த கலக்கத்தோட கூடிய ஒரு புதிய மாதமாகவும் இருக்கிறது. என் சகோதர சகோதரிகளே, சங்கீதம் நூத்தி ஏழாம் அதிகாரத்துல பத்தொன்பது இருபது வசனங்களை தேவன் இந்த மாதம் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்து ஒரு ஆறுதலை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இடுக்க இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அருமை சகோதர சகோதரிகளே, தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதற்கான அடையாளங்கள் என்ன தெரியுமா? இந்த நாளை நாம் காண கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மை நேசித்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் நம் மீது வைத்திருக்கிற நேசம் குறைந்து போகவில்லை. ஆனாலும் நாம் அநேக இக்கட்டுக்குள்ள, இடுக்கண்களுக்குள்ள, தப்பிக்க முடியாத பிரச்சனைகளுக்குள்ள தவித்து கொண்டிருக்கலாம். அப்படி தவித்து கொண்டிருக்கிற தேவ ஜனங்களுக்கு இந்த வேத வசனத்தின் மூலியமாக அவர் என்ன சொல்றாரு? நான் அவர்களுடைய இக்கட்டில் அவர்களை விடுதலையாக்குகிறேன் என்று சொல்றாரு. எப்பொழுது விடுதலையாக்குவாராமா? நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவரிடத்துல முழங்கால் படியிடும் பொழுது. இந்த பழக்கத்தை நாம் இந்த மாதத்துல பழகணும்.
இந்த மாதம் அநேக பரீட்சையின் மாதம், எக்ஸாமினேஷன் மாதம், தேர்தலின் மாதம், நம்முடைய அடுத்த ஐந்து வருடத்தை நிர்ணயிக்கிற மாதங்கள், இந்தியன் எலெக்ஷன் நடக்குது. இப்படி நமக்கு அநேக பரீட்சைகள் இருக்கு. நாம் தெரிந்து கொள்ளுவது சரியானதாக இருக்க வேண்டும். நாம் முடிவு செய்வது சரியானதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ஒருவருடைய முடிவு இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வல்லமையுடையது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்முடைய வாழ்வாதாரமும் இருக்கிறது. வாழ்வாதாரம் நிறைய பேருடைய வீட்டில கணவன் மனைவியின் மத்தியில டிவோர்ஸ், அது மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய காரியமா இருக்கு. மெனி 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 தேவனுடைய ஜனங்களிலே தேவனுடைய பிள்ளைகள் அநேக டிவோர்ஸ்க்காக நீங்க காத்து கொண்டு இருக்கீங்க. கணவனால கைவிடப்பட்டவங்க, மனைவியால கைவிடப்பட்டவங்க. இந்த டிவோர்ஸ்ன்றது கிறிஸ்துவ சமுதாயத்துல வந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு அழிவு. இது நமக்குள்ள எதை கொண்டு வருதுன்னா, தேவனுடைய கவனண்ட்டை, அவருடைய கற்பனைகளை விட்டு விலக செய்கிற அந்த மன கடினத்தை நமக்கு கொண்டு வருது. கவனமா கேளு. இந்த காலையில எழுந்த உடனே ஒரு ஒரு மன சோர்வோட நீங்க எழுந்திருந்திருக்கலாம். ஒரு மன பதட்டத்தோடையே இரவு கண்ட கனவினுடைய வேதனை, இரவு கண்ட கனவினுடைய பயங்கரம் உங்களுக்குள்ள ஒரு திகிலை உண்டாக்கி கொண்டே இருக்கலாம். ஆனா இங்க வேதாகமத்துல சொல்லப்படுது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். நம்முடைய ஆபத்து நாட்களிலே நாம் தேடுகிற ஒருவர் ஒன்று, அவர் இயேசு. ஹல்லேலூயா. நம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களா இருக்கணும். அப்போ அவர் எல்லா இடுக்கண்களிலிருந்தும் அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார். நம்மை நீங்களாக்கி ரட்சிப்பார். அது மாத்திரமா கிடையாது. அநேக நேரத்துல மருத்துவமனையில, கடன் பிரச்சனையில, போலீஸ் ஸ்டேஷன்ல, கோர்ட்ல, நமக்கு மொழி தெரியாத ஒரு தேசத்துல நின்று கொண்டு நமக்கு ரட்சிக்க தேவனை தவிர வேற வழி இல்லைன்ற சூழ்நிலையில நீங்கள் ஒருவேளை இருக்கலாம். வழி இல்லை, வேற சூழ்நிலை கிடையாது. தேவனை தவிர என்னை காப்பாற்ற இந்த உலகத்தில் ஒருவரும் கிடையாதுன்ற சூழ்நிலை. ஒருவேளை உங்களுக்கு வயதான காலத்துல பிள்ளைகளால கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம்.
பண வரவு இல்லாததுனால நீங்கள் சொந்த வீட்டாரால் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம். கணவன் இறந்து போனதுனால மற்றவர்கள் உங்களை அதிகமா ஆதிக்க செலுத்தலாம். மற்றவர் உங்களை ஆதிக்க செலுத்தலாம். எப்படியாவது இவர்களை நம்முடைய கண்ட்ரோலில், நம்முடைய ஆதிக்கத்தின் கீழே வைத்துக் கொள்ளலாம். அடிமையா வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். நீங்கள் வாங்கின கொஞ்சம் பணத்திற்கு வட்டிக்காக நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்து அந்த வட்டி கடனை அடைத்து கொண்டிருக்கிற இந்த ஸ்லேவரி ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கலாம். அன்பு சகோதரனை நம்பியோ இல்ல உங்களுக்கு அருகாமையில் இருந்த நண்பனை நம்பியோ தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட் செய்து அதிலிருந்து நமக்கு உண்மையும் உத்தமுமாய் நமக்கு கொடுப்பான் என்று நம்பிக்கொண்டிருந்த நேரத்துல அவன் கைவிடப்பட்டிருக்கலாம். நாளைக்கு வந்துவிடும் என்று கொடுப்பேன் என்று சொல்லி நமக்கு சத்தியம் செய்தவர்கள், ப்ராமிஸ் செய்தவர்கள் நம்மளுடைய ஃபோன் காலை கூட அட்டன் பண்ணாம அவாய்டு பண்ணி கொண்டு இருக்கலாம். மிகுந்த வயசாயிருச்சு, இனிமேல் நமக்கு திருமண திருமணமே நடக்காது என்று சொல்லி ஒரு வாழ்க்கையில ஒரு ஒரு வெறுப்பான ஒரு காலகட்டத்துக்குள்ள நீங்கள் இருக்கலாம். இந்த நோயால என்னுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய அவமானம் என்று நின்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாததுனால அநேக நேரத்துல உங்களுடைய மருத்துவ காரியங்களிலே, மருந்து காரியங்களிலே நீங்கள் உதாசீனமுடையவர்களா இருந்து மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது என்று சொல்லி உங்களை நீங்களே காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். இப்படி நம் சமுதாயத்துல அநேக ஜனங்கள், வாலிபர்கள் உங்களுடைய சந்தோஷத்தை மதுவிலும் மாயையிலும் நீங்கள் அடமானம் வைத்திருக்கலாம். உங்கள் படிப்புக்காக உதவினவர்கள் இன்றோ பாம்பை போல கொத்துவார்கள். அப்படி சூழ்நிலையில வாங்கினதை கொடுக்க முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டு இருக்கலாம். இப்படிப்பட்ட கஷ்டத்துல, இப்படிப்பட்ட காயங்கள் நிறைந்த மக்களுக்கு தேவன் ஒரு ஆறுதலை தராரு. எப்படி தெரியுமா தருவாரு? அவர்கள் அந்த இடுக்கணான, அந்த கஷ்டமான, தப்பிக்கவே முடியாத ஒரு கடினமான சூழ்நிலையில தேவன் என்ன தெரியுமா செய்யறாரு? அவர் தமது வசனத்தை அவர்களை அனுப்பி அவர்களை குணமாக்கி, முதல்ல குணமாக்குறாரு. முதல்ல அவருடைய வசனத்தை அனுப்புறாரு.
நீ சோர்ந்து போகாதே என் சகோதரனே, நீ சோர்ந்து போகாதே என் சகோதரி. ஏன் இந்த ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்குத்தத்த வசனம்? எதற்கு, என்ன காரணம்? இந்த மாதிரி சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த வசனத்தை தேவன் தானே அனுப்புகிறார். இது தேவனுடைய வசனம், அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டது, அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்க கூடியது. இந்த வசனம் கேட்டு கொண்டிருக்கிற யாராவது ஒருவருடைய இருதயத்தையும் இது குணமாக்கக்கூடிய வல்லமையுடையது. ஹல்லேலூயா. இன்றைய இந்த மாதத்தின் முதல் நாளில இந்த வசனத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களா? ஏதோ தேவன் இப்பொழுதே கடினமான உங்களுடைய இருதயத்திற்குள்ள, காயப்பட்ட இருதயத்திற்குள்ள இந்த வசனத்தை அனுப்பி அவர் உங்களை குணமாக்குகிறார், அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் ஒரு அழிவுக்கு நேராக உங்களை வழி நடத்தி கொண்டு போயிருக்கலாம். ஆண்டவர் இப்போ ப்ராமிஸ் பண்றாரு, உங்களை அந்த அழிவிலிருந்து தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. தவறான ஒரு முடிவு எடுக்காதீங்க. எந்த ஒரு தவறான முடிவையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏனென்றால் தேவன் அவருடைய வசனத்தை அனுப்பி உங்களை தப்புவிக்கிறார், உங்களை அழிவிலிருந்து பாதுகாக்கிறார். உங்களுக்கு முதல்ல தேவையானது என்ன? விசுவாசம். விசுவாசம். அவரை நோக்கி கூப்பிடணும். முதல்ல அந்த கூப்பிடுதலை கற்றுக்கொள்ளணும். மன கடினமா இருக்கக்கூடாது. அவர்கிட்ட கேட்கறதுனால என்ன நடக்கும், காணாத ஒருவரிடத்துல கேட்கறதுனால என்ன நடக்கும் என்று சொல்லி மன கடினமாகவோ அசட்டையாகவோ இருக்கக்கூடாது. தேவனுடைய ஊழியக்காரர்கள் தேவனிடத்துல முழங்கால் படியிட்டு கேட்கணும் இந்த மாதத்துல, ஆண்டவரே, இந்த தேசத்துல ஒரு எழுப்புதல், இந்த தேசத்துக்குள்ள ஒரு மாற்றம். தேவனுடைய தீர்க்க தரிசிகள் தேவனிடத்துல முழங்கால் படியிட்டு கதறணும், இந்த தேசத்துக்குள்ள ஒரு மாற்றம். தேவனுடைய பிள்ளைகள் தேவனிடத்துல முழங்கால் படியிடணும், எங்களுடைய தேசத்துல ஒரு மாற்றத்திற்காக. இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதம். நீங்கள் ஒருவேளை தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு போனாலும் தேவன் அவருடைய வசனத்தை அனுப்பி உங்களை காப்பாற்றுகிறார். உங்களை கைவிடுவது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். தேவனுடைய சமூகத்துல நீங்கள் ஆபத்து நாளிலே அவரை நோக்கி கூப்பிடுகிற குணமுடையவர்களா இருக்கணும். அவரை நோக்கி கூப்பிடணும். நீங்கள் மனுஷனை ஆபத்துல கூப்பிட்டா வருவதில்லை தேவன். நீங்கள் உங்களுடைய தாய் தகப்பனை உங்களுடைய ஆபத்துல கூப்பிட்டா வருவதில்லை. உங்களுடைய நண்பனை உதவிக்கு ஆபத்துல கூப்பிட்டா வருவதில்லை. தேவனை நோக்கி கூப்பிடணும். தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆபத்துல உங்களுக்கு அவர் அனுகூலமாய் இருக்கிறார், உங்களை ரட்சிக்கிறார். அந்த இடுக்கணிலிருந்து விசாலத்துல கொண்டு வந்து உங்களை வைக்கிறார். அதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுக்கிற அந்த உறுதி, வாக்குத்தத்தம், வாக்குறுதியை கொடுக்கிறார். இது வேதாகமத்தின் வாக்குறுதி.
வேதம் சொல்லுகிறது, இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வேதத்தில் உள்ள ஒரு வசனமும் ஒழிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட இந்த வேதாகமம் கொடுக்கிற வாக்குத்தத்தம் உங்களுக்கு தேவன் உங்களுக்கு வசனத்தை அனுப்பி அவர் கட்டாயமாக உங்களை, உங்களுடைய காயத்தை, உங்களுடைய மன வேதனையை, உடைந்து போன வாழ்க்கையை, நோய்வாய்ப்பட்ட வாழ்க்கையை குணமாக்கி, கடன்பட்ட வாழ்க்கையை குணமாக்கி அவர் அழிவிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மீட்டுக் கொள்வார். கட்டாயமாக, கட்டாயமாக இந்த மாதம் தேவன் அதை உங்களுக்கு செய்யதான் போகிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று மாத்திரமே, என் தேவனை நோக்கி, என் இயேசுவே, என் கர்த்தாவே, இந்த அழிவிலிருந்து, இந்த ஆபத்திலிருந்து என்னை ரட்சியும் என்று சொல்லி முழங்கால் படி. இந்த ஆபத்திலிருந்து என்னை ரட்சித்தருளும் என்று சொல்லி நீ முழங்கால் படி. தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அதிகம் அதிகமாய் இருப்பதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறிய அறிவிப்பு உங்களுக்கு. நம்முடைய Humble Beginning Ministry Prayer Center ஐந்து வருடங்களுக்கு பிறகு தேவன் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். அந்த பிரேயர் சென்டரில் அத்தியாவசியமான தேவைகள் உண்டு. அதுல பிரதானமானது கழிப்பறை வசதி. நம்முடைய ஊழியத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து அநேக தேடி வந்து ஜெபித்து செல்கிறார்கள், விடுதலை பெற்றுக் கொள்கிறார்கள். நோயிலிருந்து, பிசாசின் கட்டிலிருந்து, வேதனையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு செல்கிறார்கள். அவர்கள் அங்க நாங்கள் இப்பொழுது திறக்கவிருக்கிற அந்த சாத்தூரிலே, விருதுநகர் சாத்தூரில் இருக்கிற அந்த ஜெப ஆலயத்திற்கு வந்து தங்கி செல்ல இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த இடத்துல கழிவறை வசதி குறைவாக இருக்கிறது. அதை கட்ட நாங்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். வரும் மே மாதம் நான்காம் தேதி அந்த ஜெப மையத்தை திறக்கவிருக்கிறோம். அந்த ஜெப ஆலயத்தை திறக்கவிருக்கிறோம். அதற்கு முன்பதாக இந்த கட்டிட வேலை செய்து முடிக்கப்பட வேண்டும். அதற்கு குறைந்தது ஒரு லட்சம் ரூபாய் செலவாகிறது. என்ன அருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஊழியத்திற்கு நீங்கள் எவ்வளவோ ஜெபித்து எவ்வளவோ தாங்கியிருக்கிறீர்கள். மறுபடியுமாய் உங்களிடத்தில் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன், இந்த ஊழியம் தேவனுடையது, நீங்கள் கொடுப்பது தேவனுக்காக. கொடுத்து உதவும்படிக்காக உங்கள் யாவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கொடுக்கிற ஒரு சிறிய காணிக்கையும் அந்த கட்டிடத்தில் ஒரு பெரிய காரியங்களாயிருக்கும். இந்த உலகம் அழியும் மட்டும், தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும் நாள் மட்டும், அவருடைய வருகை மட்டும் அந்த காரியத்திற்காக நீங்கள் கொடுக்கிற இந்த காணிக்கை ஆசீர்வாதமாய் உங்களுடைய குடும்பத்திற்கே தேவன் திருப்பி தருவார். நீங்கள் கொடுத்ததை திருப்பி தருகிற தேவன்.
அதனால் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் உங்களுடைய இருதயத்தில் இந்த முதல் மாதம் ஏவினால் இந்த ஊழியத்திற்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று நீங்கள் தயவாய் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய ஜிபே நம்பர்ல உங்களால் முடிந்த உதவிகளை தயவாய் அனுப்பி வைங்க. எவ்வளவா இருந்தாலும் சரி, அந்த உதவி ஆண்டவரால் உங்களுக்கு ஆசிர்வாதத்தை கொடுப்பார். அந்த உதவிக்கு கட்டாயமான பதில் உண்டு. இந்த உதவியை நீங்கள் எங்களுக்கு இந்த ஊழியத்தில் தாங்கி இந்த கட்டிடத்தை நேர்த்தியாய் வரும் மே மாதத்திற்கு முன்பதாக கட்டி முடிக்க உதவி செய்வீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் தேவன் உங்களை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நேர்த்தியாய் உங்களை நடத்தி தேவனுடைய பக்க துணையும் தேவ ஆவியானவருடைய பிரசன்னமும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் இருந்து வழி நடத்துவார் என்று விசுவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு தந்ததுக்காய் நன்றி. இந்த புதிய மாதத்திலே ஆண்டவரே, காண்கிறவர்கள் ஒவ்வொருவரும் இந்த தெய்வீக வசனத்தை, இந்த உயிருள்ள வசனத்தை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொண்டு இந்த மாதத்தை துவங்க கிருபை செய்திடுங்க. குறைவுகள் உண்டு, ஆனாலும் கிறிஸ்து இயேசு எங்களுக்குள்ள நிறைவாய் வந்திருக்கிறீர். ஆமா ஆண்டவரே, இந்த மாதமும் எங்களுக்கு நிறைவான மாதமாய் மாறட்டும். பரீட்சைகள் உண்டு, அநேக பரீட்சைகள் உண்டு, சோதனைகள் உண்டு. ஆனாலும் ஆண்டவரே, நேர்த்தியான முடிவுகளை எடுக்க எங்களுக்கு அதிகாரத்தை கொடு. உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை குணமாக்கும், உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை காத்தருளும். இதோ இது கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் ஒரு சமாதானம் உண்டாகும், ஒரு நீடிய சமாதானம் உண்டாகும், அவர்களுக்குள்ள மன தெளிவு உண்டாகும். குழப்பமான சிந்தையுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவர் இருதயமும் இப்பொழுதே மாறட்டும். சரீர பலவீனத்தோடு இதை பார்த்து கொண்டிருக்கிற, அதிகாலையில சரீர பலவீனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மன நிலையும் இப்பொழுதே குணமாகும். உம்மால் கூடும், உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. இந்த விசுவாச அறிக்கையை ஆண்டவர் இந்த முதல் நாளிலே ஏறெடுக்கிறோம். நீர் ஆண்டவரே சொன்னதை செய்யும் அளவும் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லையே. நீர் செய்வதற்காய் நன்றி. இதோ இந்த ஊழியத்தின் மூலியமாக ரட்சிப்பை ஏற்படுத்துவதற்காய், ரட்சிப்பை ஏற்படுத்துவதற்கு இப்படி சமூகத்தில் இந்த மாதத்தை ஒப்பு கொடுக்கிறேன். சங்கீதம் ஆண்டவரே நூத்தி ஏழு பத்தொன்பது இருபது வசனம் இவர்களுடைய வாழ்க்கைக்கு தீபமாய் வெளிச்சமாய் மாறுவதற்காய் நன்றி. செய்ததுக்காய் நன்றி. ஆனா தாழ்மையாய் ஒப்பு கொடுக்கிறோம். இனி நாங்கள் அல்ல இயேசப்பா, எல்லாம் நீரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord. தேவன் உங்களை இந்த மாதம் முழுவதும் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். உங்களுக்கு ஜெபிக்க, எங்களுடைய ஜெபத்துல இணைந்து கொள்ள எங்களுடைய உபவாச ஜெபங்களிலே இணைந்து கொண்டு உங்களுடைய குடும்பத்திற்கு அற்புதங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வையும் கண்டடைய விரும்பினால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அங்கே டிஸ்கிரிப்ஷனிலே நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நேரடியாக எங்களுடைய ஜெபங்களுக்கு எங்களுடைய ஜெப மையத்திற்கு வந்து அங்கு தங்கி இருந்து நீங்கள் ஜெபித்து செல்லலாம். நீங்கள் மற்ற காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு நீங்கள் வாங்க. தேவன் உங்களை கட்டாயமாக ஒரு விசாலத்துல கட்டாயமாக வைப்பார். விசுவாசிங்க. தேவன் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.